அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நூற்று நாற்பத்தி ஒன்பது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு ஜம்புத்வீப தாதகி கண்டத்தில் நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதி சண்டபூர்வ விஜயமேரு பரதட்சேற்ற வதமானத்தீரங்கமனேபியோ நமக ஓம் ரீம் தாதிச்சந்தபூர்வவிஜய பரதக்ஷேத் வனகஸ்ரீசமுதிரீங்கரமஜனேபியோ நமக ஓம் ரீம் தாதிச்சந்தபூர்வவிஜய ரட்சேத்தை வனஸ்ரீ சமுத்திரீர் பரமஜனேபியோ நமகம் ஓம் ரீம் தாதிஷண்ட பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வன காலீசமுத்திரீங்கரமஜனேபியோ நமக ஓம் ரீம் தாதிஷண்டபூர்வவிஜய பரதட்சேற்றை வதமான பரமஜனேவியோ நமக ஓம் ரீம் தாதிஷண்ட பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வன கால ஸ்ரீசமுதிரீர்ங்கர பரமஜனேவியோ நமக ஓம் ரீம் தாதிஷண்ட பூர்வவிஜய ஸ்ரீ சமுத்திர வன காலீ சமுத்திரதீரங்கர பரமஜனேவியோ நமகம் ஓம் ரீம் தாதி சண்ட பூர்வ ஸ்ரீ சமுத்திர பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வனகாலீசமுதிரதீரங்கர பரமஜனேவியோ நமக ஓம் ரீம் தாதி சண்ட பூர்வ பூர்வவிஜய भरदक्षेत्रे वर्तमानकाले श्रीसमुद्रतीर्थङ्करपरमजनदेवेभ्योन्नमोन्नमग